SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செவலச்சட்டை மொட்டை மாடோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அதிகபட்ச கறவை திறனாக சொல்கிறாங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு, எப்பயாச்சும் கிடைக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு, அதே மாதிரி நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, நல்ல ஒரு உயரமான மாடு, இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு 4-5 நாளில் மாடு கண்ணு ஈன்ற மாதிரி இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்ல உடலமைப்போடு இருக்கக்கூடிய மாடு, நல்ல பெருமடியாக இப்போவே எடுத்திருக்கு. ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு மாட்டுக்கார் சொல்கிறாருங்க. இந்த 20 லிட்டர் கறவையும் தாராளமாக கேரண்டியோடு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே வளமான பூ காம்புகளாகவே அமைஞ்சிருக்குங்க. நல்ல பெருமடியோடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் அழகான முகலட்சணத்தில் மொட்டை டைப்பில் சும்மா அவ்வளோ குட்டை மூஞ்சில் ஒரு குழி நெத்தியில் ஒரு அழகான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த இரண்டாம் ஈத்து மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட காம்போலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நங்கூறு மாதிரி நச்சுன்னு இருக்குங்க. 4 காம்பும் நல்லா வளமான காம்பாக இருக்குது, நல்ல இடைவெளியோடு இருக்குது. மடி அமைப்பு நல்லா செம்ம டைட்டான மடி அமைப்புங்க. நல்ல பெரும் மடி அமைப்பு கொண்ட மாடு. இன்னமும் அந்த மடி கூட்டி தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசுங்க. விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது. கறவைக்கு கால் நினைக்க வேண்டியதில்லை. சாதுவாக ரொம்ப பொறுமையான மாடாக இருக்கும் அப்படின்றாங்க. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இன்னமும் ஒரு வாரம் டெலிவரி டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக மாட்டோட டீட்டெயிலை நீங்கள் நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 75,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.